என்கிட்ட அடிக்கடி கேட்கப்படுற கேள்வி இதுதான். நான் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டேன், நிறைய ஏமாற்றங்களை பார்த்துட்டேன். தொடர்ந்த தோல்விகளையே சந்திச்சிட்டு இருக்கும்போது நேர்மறையாயிரு, நல்லது நடக்கும், நம்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறத கேட்கும்போதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் அதை செய்ய முடியல. உண்மையிலே நானும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எப்போ எப்படி எனக்கு எதுவுமே தெரியல. இதுக்கு வழிதான் என்ன, தீர்வுன்னு ஒன்று இருக்கா? இந்த கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த காணொளி உங்களுக்காக தான். வணக்கம், நான் தேவா. இந்த தேடல், இந்த கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே இருக்குன்னா இதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத அவசியம் நாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு மோட்டிவேஷன்லாம் இல்லை. உண்மையிலேயே இப்படி ஒரு மனநிலை உருவாகிறதுக்கான காரணம் என்ன, இந்த மனநிலைமை நம்மளை என்ன செய்யும், நாம் இதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது, இதை தான் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கும் போது நீங்கள் இதிலிருந்து வெளியில் வர்றது ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். முதல் விஷயம், நான் ரொம்ப உறுதியாக சொல்கிற விஷயம் என்னென்னா, இதை எப்பவும் மனசில் வச்சுக்கோங்க. இது வெறும் மனநிலை தான், வாழ்க்கை கிடையாது. உங்கள் மனசில் தோன்ற எண்ணங்களும் உணர்வுகளும் ஒருவித மனநிலைதானே தவிர அதுவே வாழ்க்கை கிடையாது. உங்கள் மனசுக்குள்ளே ஏற்பட்ட விஷயங்களை வச்சு இதுதான் வாழ்க்கை, எனக்கு இப்படி தான் நடக்கும்னு நாம் முடிவு பண்ணிட்டோன்னா நம்மளால் நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வர முடியாது. ஸோ இதுதான் முதல் படி நீங்கள் முன்னேறி போகிறதுக்கு. இதை இன்னும் ஒரு லைவான ஒரு எடுத்துக்காட்டோட சொன்னால் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா இதை புரிஞ்சுக்க வேண்டியது அவசியமானது. குரு ஒரே புலம்பல். எப்போவுமே அவ்வளோ தூரம் புலம்ப மாட்டான். ஆனால் ஒரு ஒரு வாரமாக ரொம்ப அதிகமான புலம்பல். என்ன ஆச்சுடா நண்பா அப்படின்னு கேட்டா, நான் என்ன பண்ணாலும் அதை சொதப்பிடுது. நான் எந்த ஒரு சின்ன படி எடுத்து வச்சா கூட அது எனக்கு தோல்வியில தான் முடியுது. நான் நினச்ச மாதிரி ஏன் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, என்னால் இதை புரிஞ்சிக்கவே முடியலை. நானும் நீ சொல்கிற மாதிரி இந்த பயிற்சி பண்ணுறேன், அந்த பயிற்சி பண்ணுறேன், ஆனால் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. இப்போ நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமா வேண்டாமா, உண்மையிலேயே ஜெயிக்க முடியுமா, எல்லாமே எல்லாமே எழுதப்பட்டது தானா, இப்படின்னு ஒரு வரிசையில் அடுக்கிக்கிட்டே போய்கிட்டு இருந்தான். அவனோட மனநிலைமையை புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவ்வளவு காயங்கள், ஏன்னா உழைக்கிறாங்க, முயற்சிகள், ஆனால் எதுக்குமே எந்த பலனும் இல்லைன்னா எப்படி இருக்கும்? ஆனால் இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போது இந்த நிலைமையில போய் நீ நம்பு, நீ கான்ஃபிடெண்ட்டாக முயற்சி பண்ணு, விடாமுயற்சி பண்ணு, விட்டுறாத, உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் அவனோட மனசுக்குள்ளே அவன் தேக்கி வச்சிருக்கிற விஷயங்கள் அவனை என்ன பண்ணும், இனிமே எப்படி நம்புறது அப்படின்னு கேட்கும். அப்போ அவனுக்கு அந்த விஷயத்தை பேசுறதை விட செயல்முறைகளாக கொண்டு வர்றது நல்லதுன்னு தோணுச்சு. அப்போ முதல் படி உள்ளே கிடக்கிற எல்லா எதிர்மறைகளையும் முதல்ல வெளியில் கொண்டு வரணும். அந்த பார்வை, அந்த காயங்கள், அது சார்ந்த உணர்வுகள் எல்லாத்தையுமே வெளியில் கொண்டு வந்தாதான் புதுசாக எதையாவது ஒன்றை பார்க்க முடியும், யோசிக்க முடியும். அப்போ அவனை கூப்பிட்டு முதல்ல உன் மனசில் என்னெல்லாம் இருக்குன்னு புலம்பாத, எனக்கு எழுதி கொடு, தெல்ல தெளிவாக எழுதி கொடு அப்படின்னு சொன்னேன். அவனும் உட்காந்து தான் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒன்றும் விடாமல் எல்லாத்தையுமே, ஏன்னா புலம்பும் போது கூட சில விஷயங்கள் விட்டு போகும். ஆனால் மனசு விட்டு நமக்கு மட்டும்தான், நாம் மட்டும்தாங்கும்போது எல்லாத்தையுமே மனசு விட்டு எழுதுனா, எழுதிட்டு என் கையில் கொடுத்தான். நான் அதை படிச்செல்லாம் பார்க்கல, அவன் கண்ணு முன்னாடி அந்த விஷயத்தை அப்படியே அந்த பேப்பரை எரிச்சு போட்டேன். இதை பார்த்ததும் நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டான். இப்போது உன்னோட எதிர்மறைகளெல்லாம் எரிஞ்சு போகிறது நீ பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே சிரிச்சிட்டான். இப்படி எரிச்சிட்டா என்னுடைய விஷயங்கள் எல்லாமே போயிடுமா, எல்லாமே மாறிடுமான்னு அவனுக்கு ஒரு கேள்வி இருந்தது. அப்போது உன் மனசை கொஞ்சம் பாரு, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, முன்னாடிக்கு இப்போ ஏதோ ஒரு இருபது முப்பது சதவீதம் பாரம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னான். சரி பரவாயில்லை, நாம் திரும்ப கொஞ்சம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வச்சேன். திரும்பவும் இந்த மாதிரி நிறைய புலம்பல்களை எழுதுனான். முதல்ல நாலு பக்கம் வந்தது, இப்போ ரெண்டு பக்கம் வந்தது. அதையும் எரிச்சு போட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டேன். இன்னும் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொன்னான். சரி இப்போ யோசிச்சு பாரு, நீ மறுபடியும் முயற்சி பண்ணுவியா அப்படின்னு கேட்டதுக்கு பண்ணலான்னு தோணுது அப்படின்னு சொன்னான். சரி இப்போ உனக்கு நீ நினச்ச மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்போது திடீர்னு ஒரு பத்து சேல்ஸ் வருது, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அவன்கிட்ட கேட்டேன். பத்து சேல் வந்தால் நான் இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இதனால் எனக்கு இவ்வளோ வருமானம் வரும், அதனால் இந்த விஷயத்தை செஞ்சிருவேன் அப்படின்னு கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் திரும்பவும் இப்போ திடீர்னு இன்னும் ரெண்டு சேல்ஸ் சேர்ந்து வந்துருச்சு, என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். அடுத்த நாளும் அதே பத்து சேல்ஸ் வந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாளும் ஒரு இருபத்தஞ்சி சேல்ஸ் வந்துருச்சு, எதிர்பாராத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருது, உனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நல்ல வேலைக்காரங்க வர்றாங்க, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். இதெல்லாம் கேட்க கேட்க அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி ரொம்ப சந்தோஷமாகி ரொம்ப இன்வால்மெண்ட்டாக நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இதனால் எனக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும், என்னோடய கமிட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிடும், உண்மையிலே என்னால் கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இதெல்லாம் வெறுமனே நான் கேள்வி கேட்டதுனால மட்டுமே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தான். சரி இப்போ மனசை பாரு, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டேன். இப்போ பயங்கர கான்ஃபிடென்ஸாக இருக்குது, என்னால் பண்ண முடியும்னு தோணுது, நான் கண்டிப்பாக திரும்ப அதே விஷயங்களை முயற்சி பண்ணுவேன், என்ன தப்பு பண்ணுறேங்கிறத நான் பார்ப்பேன், அப்படின்னு சொன்னான். அது கேட்கவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நீ சொல்லு, இப்போ உனக்கு பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, நல்லா ஃபீல் பண்ணுற, உன்னோட சூழ்நிலைகள் மாறிடுச்சா? இல்லை. ஆனால் உன் மனநிலைமை எப்படி மாறுச்சு? ஏன்னா மனநிலைங்கிறது நீ எதில் கவனம் செலுத்துறியோ, நீ எதை இன்புட்டாக உனக்குள்ள சிந்தனைகளை உருவாக்குறியோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இப்போது வாழ்க்கையில் எல்லாருக்குமே நூறு சதவீதம் அவங்க நினச்ச மாதிரி நடக்கிறது இல்லை. அதுவும் யார் அதிகமான இந்த எதிர்மறைகளை போராட்டங்களை சந்திப்பாங்க அப்படின்னு கேட்டால், நூறு சதவீதமும் நான் நினச்ச மாதிரி மட்டுமே நடக்கணும்னு விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கையே உண்மையிலேயே போராட்டமாக உணரப்படும். என்ன காரணம்னா, அவங்களுக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு இருபது முப்பது சதவீதம் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கலைன்னா அந்த மனசு எதிர்பார்க்காத மாதிரி நடந்த விஷயங்களில் மட்டும்தான் கவனம் செலுத்தி அதை பற்றியே சிந்திச்சு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி நமக்கு என்னமோ எல்லாமே தப்பாக மட்டுமே நடக்கிற மாதிரி அந்த நல்லபடியாக நடக்கிற எழுபது சதவீதத்தை கவனம் செலுத்தாமல் இந்த நடக்காமல் போன முப்பது சதவீதத்தில் நூறு சதவீதம் கவனத்தை கொடுக்கும். இதனால வாழ்க்கையே ஏதோ கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை உருவாகும். இது வெறும் மனநிலை தான். உண்மை என்ன? நல்லது நிறைய நடக்குது, ஆனால் அதை இந்த மனசு கவனிக்கலை. அதனால தான் வாழ்க்கை என்னமோ மோசமாக இருக்கிற மாதிரி தோணுது. அதுலேயும் இந்த சிந்தனைகளுக்குள்ளே சிக்கிட்டு உங்கள் சிந்தனைகளை மட்டுமே வாழ்க்கைன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த ட்ராப்பில் நிரந்தரமாக நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அவனுக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு அப்படின்னு சொன்னான். அதாவது நான் எதுலெல்லாம் கவனம் செலுத்துகிறேனோ அதை மட்டும்தான் மனசு ப்ராசஸ் பண்ணுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், மனசு எதை ப்ராசஸ் பண்ணுறதோ அதுதான் லைஃப்னு நினச்சிக்கிட்டு அதை வச்சு நான் முடிவு பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல புது விஷயங்களுக்கு நான் இடமே கொடுக்கல. வாழ்க்கையில் மாற்றம்ங்கிறது தான் மாறாதது. அது நிதர்சனமானதும் கூட, அதை நானும் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த மனநிலையை மட்டுமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு இது மட்டும்தான் நிதர்சன உண்மை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. இப்போ நீ எழுதி போட சொல்லிட்டு அதை எழுதி போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீ கேட்ட நல்ல விதமான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல பதில் சொல்ல என்னை அறியாமல் என்னோட உணர்வு நிலையும் என்னுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கிறதை என்னால் உணர முடிஞ்சது. அப்படின்னா இந்த மனசு என்ன சொல்லுதோ அது வாழ்க்கை இல்லை. அதில் இருக்கிற எண்ணங்களை மட்டும் வச்சு நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எனக்கு என்ன வேணுமோ, நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த விஷயத்துக்கு தேவையானதை தான் நான் கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தினாதான் நான் உருவாக்கணும்னு நினைக்கிறத என்னால் உருவாக்க முடியும்.
இனிமே நான் என்னோட விற்பனையிலையும் எனக்கு என்ன தேவையோ அதுலேயும் கவனம் செலுத்த போகிறேன். உண்மையிலேயே நான் செஞ்ச தப்பு என்னன்னு இப்போ என்னால் உணர முடியுது. வெளியில் இருக்கிற எல்லா தவறுகளையும் கண்டுபிடிச்சி சரி செய்ய முயற்சி பண்ணேன். ஆனால் அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மனசோட பார்வையிலிருந்து செய்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுதான் உண்மையிலேயே முக்கியமான தவறுன்னு இப்போ எனக்கு புரியுது. இனிமே முதல்ல மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்றதை கவனிப்பேன். அதுக்கப்புறம் வெளியில செயல்களுக்கு என்ன தேவை, அதில் நான் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, இதை கவனித்து நான் தொடர்ந்து பயணப்படுவேன் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனான். உறவுகளே, அன்போடு நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோளும் அதுதான். வாழ்க்கைனா எப்பவுமே நாம் நினச்ச மாதிரி நூறு சதவீதம் நடக்க வாய்ப்பில்லை. நடக்காமல் போன சில விஷயங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விட்டுட்டீங்கன்னா நல்லது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா உங்கள் மனசு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதுலெல்லாம் கவனம் செலுத்துனீங்களோ அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அது ஒரு கதை சொல்லும். அந்த கதையை நம்ப போகிறீங்களா, இல்லை உங்களோட கதையை நீங்கள் எழுத போகிறீங்களா? இதுதான் இப்போ உங்கள் முன்னாடி இருக்கிற கேள்வி. உங்களாலையும் முடியும். இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும், இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும், இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நொடியிலிருந்து உங்களால் புதுசாக உங்கள் வாழ்க்கையை உருவாக்க முடியும். இது நிதர்சனமான உண்மை. இயற்கை நமக்கு எப்போவுமே இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனால தான் மாற்றம்ங்கிறத நிலையாக வச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு செகண்டும் நம்மளால் புதுமையை உருவாக்க முடியும். நம்ம வாழ்க்கையை நம்ம உருவாக்க முடியும். கண்டிப்பாக உருவாக்கலாம். எதுக்காக இவ்வளோ தூரம் வந்தீங்க? எதுக்காக இவ்வளவு போராட்டம், இவ்வளவு உழைப்பு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விட்டுறாதீங்க. நம்மளால் முடியும், நிச்சயம் முடியும். நன்றிகள் கோடி.